வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட விசேட செய்திகளின் தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய செய்திகள் பல நண்பர்களை சென்றடையவில்லை போல் தெரிகின்றது. நேற்று நிறைய முக்கியமான பல செய்திகளை பார்த்திருந்தோம். பார்க்க தவறியவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் சம்பள பிரச்சினைகள் மற்றும் விசா தொடர்பான பிரச்சினைகள், தனிநபர் உம்ரா தொடர்பான தகவல்கள் மற்றும் அக்டோபர் இருபத்தி ஆறு தொடக்கம் ரியாத் ஏர்வே சேவை தொடர்பான தகவல்கள் என்று நிறைய பயனுள்ள தகவல்களை நேற்று பார்த்திருந்தோம். ஆகவே நேற்று செய்திகள் பார்க்க தவறியவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றோம், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்ப்போம். இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபாவும், இலங்கை ரூபாவில் எண்பதும், இந்தியன் ரூபாவில் இருபத்தி மூன்று ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றது. சவுதி அரேபியா பெண்ணை துன்புறுத்திய வெளிநாட்டவர் கைது. சவுதி அரேபியா மக்காவில் பெண் ஒருவரை துன்புறுத்திய குற்றத்தின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த யாஹித் என்பவர் மக்கா காவல்துறையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். தற்சமயம் நாடு கடத்தல் மையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். இதுபோன்ற துன்புறுத்தல் குற்றத்தை செய்யும் எவரும் இரண்டு ஆண்டுகள் மிகாமல் சிறை தண்டனை வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று எமது உறவுகள் அறிவிக்கின்றனர். புகையிலை பொருட்கள் விற்பனை கட்டுப்பாடுகள் தொடர்பான ஒரு அறிவித்தல் ஒன்று. சவுதி அரேபியாவில் பள்ளி வாசல்கள், பள்ளிக்கூடங்கள் இருக்கும் இடங்களில் ஐநூறு மீட்டர் தொலைவுக்கு புகையிலை பொருட்கள் விற்பனை செய்வதற்கான தடைக்கு நகராட்சி வீட்டு வசதி அமைச்சு ஒப்புதல் வழங்கியுள்ளனர். சிகரெட், சீசா, இ சிகரெட் இது தொடர்பான உபகரணங்கள் உட்பட்ட அனைத்து விற்பனைக்கும் இந்த தடை பொருந்தும். கடைக்கு வெளியில் பலகைகளில் இது தொடர்பான லோகோ, புகைப்படங்கள் வைப்பதற்கும் தடை விதிக்கப்படுகிறது. பலகைகளில் கடைகளின் பெயரை மட்டுமே வைக்க வேண்டும் என்பது நிபந்தனையாக காணப்படுகின்றது. அடுத்து இன்னொன்றையும் ஞாபகம் ஞாபகம் ஊட்டல் பதிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். குரூப் நிலையில் உள்ளவர்கள் உங்களுடைய நிலையை சரிபார்ப்பதற்கும் சட்டபூர்வமாக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட குரூப் நிலை இருப்பவர்கள் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதிக்கு முதல் நீங்கள் குரூப் நிலையில் இருந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது நிபந்தனைகளில் ஒன்று. மதீனா முனஃப்ரா மஸ்ஜிதுல் நபவியின் அருகே இருக்கும் அருங்காட்சியகத்தின் உள்ளே நுழைந்தவுடன் இந்த வில் அம்பு ஒரு கண்ணாடி பேழையில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கும். இந்த வில் அம்புகள் ஹஷ்டாத் ஜது இப்னு அவர்கள் உபயோகப்படுத்தியதாகவும் ஹஸ்ரத் ஜது இப்னு அவர்கள் யுத்தத்தில் இந்த வில் அம்பை வைத்த பின்னர் எதிரிகள் பாதங்களை நிலைகுலையச் செய்வதாக சொல்லப்படுகின்றது. எதிரிகள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தியதாகவும் சொல்லப்படுகின்றது. அப்போதிருந்து அருகில் நின்றிருந்த ஹஜ்ரத் நபிகளார் அவர்கள் பிரார்த்தனை செய்ததாக சொல்லப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் இனிப்பு பானங்களுக்கான புதிய வரிமுறை. தற்போதைய ஐம்பது வீத ஒருங்கிணைந்த வரி விகிதம் மாற்றம் செய்யப்படுகின்றது. சர்க்கரை அளவுக்கேற்ப வரி விகிதம் இருக்கும். அடுத்த ஆண்டு தொடக்கம் இதில் மாற்றம் நிகழலாம். கேரள முதல்வர் வளைகுடா சுற்றுப்பயணம் அனுமதி மறுப்பு வெளியுறவு அமைச்சகம். முதல்வரின் வளைகுடா சுற்றுப்பயணத்துக்கு மைய அனுமதி மறுப்பு. இந்த நடவடிக்கை வெளியுறவு அமைச்சின் அனுமதி மறுத்த காரணத்தினால் மாநில அரசு அறிவிப்பை பெற்றுள்ளது. எந்த காரணத்தை கூறாமல் இந்த அனுமதி நிராகரிக்கப்பட்டிருப்பதுடன் வளைகுடா நாடுகளுக்கு பல்வேறு கட்டங்களாக செல்ல முதலமைச்சர் அனுமதி கோரியிருந்தார். முதலமைச்சருடன் செல்ல அமைச்சர் சாஜி திட்டமிட்டிருந்தார். இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதியில் ஓமானிலும் மஸ்கட் சாலாலும் நடக்கும் கூட்டங்களில் பங்கேற்பதற்காக முப்பதாம் திகதி கட்டார் செல்லவும் திட்டமிருந்தது. நவம்பர் ஏழாம் திகதி குவைத் மற்றும் அபுதாபியிலும் நவம்பர் ஒன்பதாம் திகதி நிகழ்ச்சி இருந்தது. மற்றும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் ஓமான் மஸ்கட் சலலாவில் நடக்கும் கூட்டங்கள் பங்கேற்பதாகவும் முப்பதாம் திகதி கட்டார் செல்லும் திட்டம் இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான மலையாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கவலை வெளியிடப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவின் பல்வேறு சிறைகளில் இந்தியாவைச் சேர்ந்த பல்வேறு தொழிலாளர்கள் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் வழக்கில் இவர்கள் கைதாகி இருப்பதுடன் இவர்கள் தொடர்பான அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகியிருக்கின்றது. பெரும்பாலானவர்கள் மலையாளிகளாக காணப்படுகின்றனர். சவுதி அரேபியாவில் இந்தியாவைச் சேர்ந்த தில் தில்தார் வயது நாற்பத்தி ரெண்டு என்பவர் ஜித்தாவில் உயிரிழந்தார். அவரது உடல்நிலை காரணமாக சராஃபியில் இருக்கும் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் ஆனால் அவர் உடனடியாக உயிரிழந்து விட்டார் என்று மருத்துவ நிர்வாகம் அறிவிக்கிறது. அப்பூரில் ஒரு பெட்ரோல் பம்ப் ஊழியராகவும் இவர் பணியாற்றி கொண்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியா மண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் ஆகின்றது. அவருக்கு எமது ஊடகம் சார்பான ஆழ்ந்த இரங்கல். நன்றி உறவுகளே. மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.